ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ராமரும் சீதையும் வனவாசம் செஞ்சப்போ அவங்க கொஞ்ச நாள் தங்கியிருந்த ஒரு இடத்த பத்தி தான் பார்க்க போறோம். அந்த இடத்தோட பேர் தான் குப்த கோதாவரி. சித்திரக்கூடத்துல இருக்கிற ரொம்ப அழகான புனித தலம் தான் இது. இது மத்திய பிரதேசத்துல இருக்கிற சித்திரக்கூட்ல இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவுல விந்திய மலைகள்ல பன்னா மலைத்தொடருக்கு நடுவுல தான் இருக்குது. இந்த பேருக்கு ரகசிய கோதாவரி அப்படின்னு அர்த்தம். இந்த அர்த்தத்தின்படி புனித கோதாவரி நதி குகைக்குள்ள கொஞ்ச நேரம் தான் தெரியுமா. அதனால இந்த நதி இங்க ரகசியமா ஓடுதுன்னு சொல்லப்படுது. கோதாவரி ஆறு இந்த குகைக்குள்ள சில இடங்கள்ல கணுக்கால் அளவுக்கும் இன்னும் சில இடங்கள்ல முழங்கால் அளவுக்கும் நீர் இருக்குது. இந்த புனித இடம் ராமர், லட்சுமணன் அப்புறம் சீதா தேவியோட ரொம்பவே தொடர்புடையது. ராமருக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவரோட தாமரை பாதங்கள் தன் மேல படணும் அப்படிங்கிற ஆசையினாலையும் தான் கோதாவரி நதி இங்க பாயிறதா சொல்லப்படுது. சித்திரக்கூட்டோட மிக முக்கியமான இடமா இது இருக்கிறதுனால ராமர் வாழ்ந்த குகையை பாக்குறதுக்காகவும் கோதாவரி நதியோட புனித நீர்ல நடக்கிறதுக்காகவும் இங்க ஏராளமான பக்தர்கள் வர்றாங்க. குப்த கோதாவரியை தரிசிக்காம சித்திரக்கூட்டத்துக்கான யாத்திரை முழுமையடையாது அப்படின்னு சொல்லப்படுது. புனித நதியான கோதாவரி இன்னைக்கு மகாராஷ்டிரால இருக்கிற திரிம்பகேஸ்வர்ல தான் ஃபர்ஸ்ட் உருவாகி இருக்கு. கோதாவரி கௌதம முனிவரோட மகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ராமரை அயோத்திக்கு கூட்டிட்டு போக பரதன் சித்திரக்கூட்டுக்கு வரும்போது அவரை தரிசிக்க எல்லா தேவர்களும் புண்ணிய நதிகளும் சித்திரக்கூட்டுக்கு போயிருக்கு. நாசிக்ல ஓடுற கோதாவரிக்கும் இது பற்றி தெரிய வரும்போது அதுவும் பகவான் ராமருக்கு சேவை செய்யணும் அப்படிங்கறதுக்காகவும் அவரோட தாமரை பாதங்கள் தன் மேல படணும் அப்படிங்கிற விருப்பத்தினாலையும் கோதாவரி நாசிக்ல இருந்து சித்திரக்கூடத்துக்கு பயணம் பண்ணியிருக்கு. சித்திரக்கூட்ல குப்த கோதாவரி குப்பா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. துங்காரண்ய மலைகள்ல கோதாவரி தோன்றினதாகவும் சொல்லப்படுது. இறைவனுக்கு சேவை செய்ய 7 வெவ்வேறு நீரோடைகளா இந்த குகைக்குள்ள கோதாவரி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவளுக்கு குப்த கோதாவரி அப்படிங்கிற பேர் வந்துச்சு. கோதாவரி இன்னைக்கு வரைக்கும் இந்த குப்த கோதாவரி குகைகளுக்குள்ள பாஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துல அவள் குகையிலிருந்து வெளியே வந்து ஒரு குளத்தோட சேர்ந்து மறைஞ்சும் போயிடுறாங்க. அன்னை சீதை குளிப்பதற்காக ராமச்சந்திர பகவான் கோதாவரியை காட்சியளித்ததா பழங்குடியின மக்கள் சொல்றாங்க. இறைவன் ஒரு அம்பு எய்ததும் அவள் பாதாள லோகத்திலிருந்து வெளியேறி இங்க பாய ஆரம்பிக்கிறா. கோதாவரி உண்மையில இங்க இருந்து தான் திரும்பகேஸ்வருக்கு பாயிரா அப்படின்னு பக்தர்கள் சொல்றாங்க. ராமச்சந்திர பகவான் சித்திரக்கூட்டை தற்காலிக வசிப்பிடமா தேர்ந்தெடுப்பாரு அப்படிங்கிறத தேவர்கள் ரொம்பவே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்க ராமச்சந்திர பகவான் தன்னோட வசிப்பிடமா குப்த கோதாவரி குஃபாவை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவரோட மகிழ்ச்சிக்காக கட்டியிருக்கிறாங்க. குகைக்கு 2 நுழைவாயில்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் நுழைவாயில் கொஞ்சம் சின்னது. அந்த நுழைவாயில்ல அனுசுயா தேவியோட சகோதரியான சுய்யா தேவியோட உருவம் இருக்கும். குகைக்கு உள்ள நடந்து போகும்போது ராமரோட நீதிமன்றத்தை பார்க்கலாம்.
ராமர், லட்சுமணன் அப்புறம் சீதாதேவியோட சிலைகள் இங்க எழுப்பப்பட்ட மேடையில நிறுவப்பட்டிருக்கு. தனுஷ், அதாவது வில் மாதிரியான வடிவத்துல தனுஷ் குண்டமும் இருக்குது. கொஞ்சம் நகர்ந்து போனா சீதாதேவி குளித்த சீதா குண்டத்தை பார்க்கலாம். ஒரு தடவை மயங்கா அப்படிங்கிற அரக்கன் சீதாதேவி குளிக்கும் போது அவளோட ஆடைகளை திருடிட்டு போறான். ஏதோ சரியில்லை அப்படின்னு உணர்ந்த லக்ஷ்மணன் மயங்காவை பிடிச்சி அவர் பேயை கூரையிலிருந்து தலைகீழ கட்டி தண்டிக்கிறாரு. இந்த இடத்துல கூரையிலிருந்து தொங்குற பாறை பேயின் எச்சமா சொல்லப்படுது. பாறையில தட்டினா தட்காட் அப்படிங்கிற சப்தம் வரும். அதனால இத கட்காட்டா சோர் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் குகையை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஹனுமானோட சிலை நிறுவப்பட்டிருக்குது. நம்ம ஹனுமான தரிசனம் பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது குகையோட நுழைவாயில்ல ஒரு 5 முகம் கொண்ட சிவலிங்கத்தை வச்சிருக்கிறாங்க. இந்த குகைக்குள்ள போற வழியில ராமர், லட்சுமணன், ஹனுமான் குண்டம் இருக்குது. குண்டத்துல இருந்து தோன்றி குப்த கோதாவரியோட நீருடன் இந்த குகை ரொம்பவே அழகா முடிவடையுது. உண்மையில அவள் வேறொரு இடத்துல ஒரு சின்ன ஓடைய வெளியேறி சில குண்டங்களுடன் கலந்து மறுபடியும் மறைஞ்சு போயிடுறான். ராமாயணத்தோட உண்மையான தேதிக்கு முரணா இருந்தாலும் குகைக்கு வெளியில ஒரு பழங்கால எழுத்துனால எழுதப்பட்ட பழங்கால சான்றுகளின்படி இந்த குகைகள் 9.5 லட்சம் ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.